அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிற இடம் வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் புத்தளம் ஊரில் தான் இந்த லேண்டு சேல்ஸுக்கு இருக்குது. பைபாஸ் ரோட் சைட்லேயே ஒரு பத்து சென்ட் பூமி தான் விற்பனைக்கு இருக்குது. அருமையான பிளாட்டு, நல்ல ஃப்ரண்டேஜ் உள்ள இடம். நீங்கள் பார்த்தாலே தெரியும். மெயின் ரோடு பக்கத்தில் இதுதான் லேண்டு. சுற்றி காம்பவுண்டு கட்டியிருக்கு. கடைகள் கட்டக்கு, அப்பார்ட்மெண்ட்டு கட்டி வாடகை கொடுக்கக்கு அருமையான இடம். லேண்டில் ஒரு பத்து தென்னை மரம் நிற்கி. லேண்டு ஓனர் கேட்கக்கூடிய ப்ரைஸ் வந்து ஒரு சென்ட்டுக்கு எட்டு லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. நல்ல லோ ப்ரைஸ் லேண்டு தான். அருமையான பிளாட்டு. உங்களுக்கு யாருக்கா தேவைன்னா உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.